வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 9 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை 2023. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் முதலாவது வினாவாக வந்த எண்கோளம் தொடர்பான வினா, ஒரு 12 புள்ளிக்குரிய இந்த வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த அந்த வினாவை மட்டும் செய்து பார்க்கலைன்னா செய்து பார்த்துட்டு வாங்கோ. அதில் குறித்த நாலாவது வினாவை கட்டாயம் உங்களால் எண்கோளத்தை உருவாக்கித்தான் கூட்டக்கூடிய மாதிரி இருக்கும். தரம் 10இல் நாங்கள் படித்த பிறகு தரம் 10இல் இந்த பாடத்தை கூட்டல் விருத்தி அப்படின்னு படிப்போம். கூட்டல் விருத்தி என்ன இந்த பாடத்தை படித்த பிறகு நாங்கள் வந்து இதுக்கும் ஒரு சூத்திரம், இப்போ எப்படி எண் பொது உறுப்பு மாதிரி இந்த எண்ணாம் உறுப்பை காண்றதுக்காகவும் ஒரு சூத்திரத்தை, எண் உறுப்பு கலந்த கூட்டுத்தொகையை காண்றதுக்காகவும் நாங்கள் ஒரு சூத்திரத்தை பயன்படுத்துவோம். அதை தரம் 10இல் தெளிவாக படிக்கலாம். நீங்கள் இந்த குறித்த வினாவை செய்யலைன்னா செய்து பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த கருத்துக்கள், வீடியோ தொடர்பான ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட நீங்கள் எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் மறக்காமல் குறிப்பிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூ மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். அடுத்த வருடத்தில் நாங்கள் தரம் 10இல் இணைய போகிறோம் அப்படி என்று சொல்லி என்னட்ட ஏற்கனவே ஒரு கொஞ்சம் மாணவர்கள் இருக்கிறார்கள். அதை விட பாடசாலை மாணவர்கள், கல்வி நிலையத்தில் கற்கின்ற மாணவர்கள் அனைவருமே இணைந்து இந்த வகுப்பில் நாங்கள் கலந்துரையாடி இருப்போம். அதைத்தான் சின்ன சின்ன சந்தேகங்கள் பிள்ளைகள் கேட்டிருக்கும், அதை கட் பண்ணி கட் பண்ணி உங்களுக்காக அதில் போட்டிருப்பேன். அதனால் சில நேரம் வீடியோ ஸ்கிப்பாகி ஸ்கிப்பாகி வர்றதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் கட்டாயம் உங்களோட நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இல்லை சூ மூலமான கணித வகுப்புகளில் நீங்களும் இணைந்து கொள்ள போகிறீங்களாண்டா அது தொடர்பான விவரத்தை என்னிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம்.
வினா இலக்கம் 1. ஒரு உடற்பயிற்சி போட்டி ஒன்றில் மாணவர் நின்ற ஒழுங்கு பின்வருமாறு: முதலாவது நிரையில் 9 மாணவர்கள், இரண்டாவது நிரையில் 14 மாணவர்களும், மூன்றாவது நிரையில் 19 மாணவர்களும் என்றவாறு காணப்பட்டனர். நிறைகளாக மாணவர்கள் அடுக்கப்பட்டிருக்கு. இது பகுதி 2 எங்கே செய்கிற மாதிரி இருக்கு? ஒரு தனியாக ஒரு ஆன்சர் சீட் எடுத்து தான் செய்ய வேண்டியிருக்கு, ஏன்னா இடம் முடியல. ஸோ வினா இலக்கம் 1. இதை விளக்கமாக எழுதுகிற பிள்ளைகள் ரோம் இலக்கம் 1க்கு பிறகு கொடுப்போம். முதலாவது நிறையில 9 மாணவர்கள் நிற்கிறார்கள். அடுத்த நிறையில 14 மாணவர்கள் நிற்கிறார்கள். அடுத்த நிறையில 14 மாணவர்கள், அதுக்கு அடுத்த நிறையில 19 மாணவர்களும் என்றவாறு நிற்கிறோம். அதுக்கு அடுத்த நிறைகள் அப்படியே போகுது போல ஒரு மிகப்பெரிய உடற்கண்காட்சியோ தெரியல, உடற்பயிற்சி கண்காட்சியோ தெரியல. 16 19 மாணவர்களும் என்றவாறு காணப்பட்டது. முதல் 5 நிறைகளில் நின்ற மாணவர்கள் எண்ணிக்கையை ஒரு எண்கோள வடிவில் தருக. அப்படியே ஓர்டர்ல சொல்லுங்க. 5 நிறைகள்லையும் முதலாவது வச்சுக்கொண்டு கண்டுபிடி. முதலாவது ஒழுங்கில் என்றா ஓர்டர்ல தரணும், முறையே தருக, ஒழுங்கில் தருக, எண்கோள வடிவில் தருக என்றா ஒழுங்குல சொல்லணும். அப்படியே 9 கூட்டி சொல்றேன், 14 19. அடுத்தது இது என்ன நடக்குதுன்றதை யோசிச்சா தான் தெரியும் என்ன நடக்குது. ஒவ்வொரு நிறையிலையும் முதல் நின்ற நிறையை விட 5 5 மாணவர்கள் கூடுதலா நின்றிருக்கியம். ஆகவே 24 29, இது கங்காலையும் போகத்தான் போகுது. ஸோ இந்த அளவு தூரத்துக்கு விட வேண்டியதுதான் எண்கோளம். இதை சில பிள்ளைகள் என்ன செய்யும்னா அதுல சொல்லப்பட்ட வசனத்தை அப்படி புரிஞ்சு கொள்ற பிள்ளைகளும் இருக்கு. அதை அப்படி கேட்கலடா.
முதல் 5 நிறைகளை நின்ற மாணவர்களின் எண்ணிக்கையே ஒரு எண்கோள வடிவில் தருக வேண்டாம். சில நேரம் பிள்ளைகள் என்ன நினைக்க மாட்டோம், ஒட்டுமொத்த மாணவர்கள் இந்த எண்ணிக்கையை கேள்விடுதாக்கும் என்று கூட்டி கொடுக்க பார்ப்பீங்க. அப்படி கூட்டி கொடுத்தாலும் நான் பிள்ளை சொல்லல, ஆனா இந்த ஒழுங்கு இருக்கணும் பிள்ளைகள். 5, 9, 14, 19, 24, 29. சில நேரம் இந்த கமக்கு பதிலாக பிளஸ் போட்டு விடை ஒன்று கொடுத்துருக்கலாம். அந்த விடையை கருத்தில் கொள்ள வேண்டாம். ஆனால் இங்க ஒழுங்குல தர சொன்னது அவ்வளவுதான், அதை கூட்டி தர சொல்லி கேட்கல. ரைட், அடுத்த கேள்விக்கு போவோம். 10வது நிறையில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கையை யாது? வேகமா 10வது நிறைக்கு போயிட்டாங்க. 10வது நிறைக்கு நாங்கள் போகணும்டா, அவ்வளவு வேகமா நாங்கள் போக வேண்டாம். இதுக்கு ஒரு பொது உறுப்பை கண்டுபிடிப்போம். இது என்ன விகிதத்துல கூடுது, எத்தனை எத்தனையா கூடுது? ஒவ்வொரு உறுப்பும் அஞ்சஞ்சா கூடுது. சரி, அஞ்சஞ்சா கூடுறது யார்? எத்தனை இந்த மடங்குகள் அஞ்சஞ்சா கூடும்? 5 இந்த மடங்குகள் மட்டும்தான் அஞ்சஞ்சா கூடும். சரி, 5 இந்த மடங்குகளுக்கான பொது உறுப்பு என்ன? 5 இந்த மடங்குகளுக்கான பொது உறுப்பு 5. ஐ 1 5, ஐ 2 10, ஐ 3 15. அஞ்சஞ்சா கூடுறது 5 மடங்கு மட்டும்தான். ஸோ 5. ஆனா இவர் அவரை விட 4 கூட. ஏன்னா இந்த 5 மடங்கு போடுற பேர் 5, ஆனா இவர் அதை விட 4 கூட. 10 அதை விட 4 கூட. 15 அதை விட 4 கூட. ஸோ 5 விடவும் எங்கட பொது உறுப்பு, எங்கட எண்கோளத்தின் பொது உறுப்பு 4 கூடவா இருக்கும். அதை வச்சுக்கொண்டு நாங்க போட்டோம்டா எங்கட எண்கோளத்தின் பொது உறுப்பு 5 சக 4. இப்ப கேள்விக்கு போவோம். பொது உறுப்புன்றது என்ன உறுப்புன்னு சொல்றது T10. இதெல்லாம் நீங்க வந்து 10ஆம் ஆண்டுக்குரிய குறியீடு, நீங்க 10ஆம் உறுப்புண்டே போடலாம். எண்ணுக்கு பதிலாக நாங்க 10 போட போறோம். 5 தர 10 சக 4 பொதுத்தன்மையை பயன்படுத்துறோம். 5 தர 10 50, 50 4. இந்த மாதிரியே ஒவ்வொரு நிறைகள்லையும் மாணவர்கள் நின்றா எங்களுக்கு 54 மாணவர்கள் நிற்பார்கள். ஸோ மாணவர்கள் அப்படின்னு போடுவோம். 10வது நிறையில் உள்ள மாணவர்கள் இந்த எண்ணிக்கை 54. எத்தனையாவது நிறையில் 44 மாணவர்கள் இருப்பார்கள்? ஸோ ஏதோ ஒரு கட்டத்தில் இந்த எண்கோளத்தில் 44 இருக்க போது 44 எத்தனையாம் உறுப்பு? இந்த பொது உறுப்பு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் 44 என்ற விடையை எடுக்க போகுது. அப்படி யோசி. என்ன இப்போ நான் எண்ணுக்கு பதிலாக 10 போட்டேன், 54 வந்துச்சு தானே. எண்ணுக்கு பதிலாக ஏதோ ஒரு பெருமானம் நீங்க கண்டுபிடிக்கலாம். 8ஆம் உறுப்புன்னு வேற நினைக்கிறேன். ஏதோ ஒரு நம்பர் பிரதியிடும் போது எண்ணுக்கு பதிலாக ஏதோ ஒரு எண்ணை நாங்கள் பிரதியிடும் போது அங்க 44 என்ற விட வரப்போகுது. இங்க அதை கண்டுபிடிக்கிற ஒன்றும் செய்ய தேவையில்லை, கடுமையாக கஷ்டப்பட தேவையில்லை. பொது உறுப்பை 44க்கு சமப்படுத்தி எப்ப இந்த பொது உறுப்பு 44 ஆகும் அப்படின்றத காணணும். எண்ணுக்கு என்ன பெருமானம் போடும் போதும் நான் இதை தீர்த்தா சரி. சக 4 அங்க போனா சய 4 கழிச்சே சொல்லிடுறேன் பிள்ளைகள் 40. ரெண்டு பக்கம் 5ஆல பிரிச்சா என் சமன் 8. என் சமன் 8ன்றது விட இல்லை, எட்டாவது நிறையில் அது கட்டாயம் கொடுக்கணும். எட்டாவது நிறையில்ன்றதுதான் சரி.
இப்போட்டியில் மொத்தமாக 10 நிறைகள் காணப்படின் உடற்பயிற்சி போட்டியில் பங்கு பெற்றிய மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை யாது? இதுக்கு வேற வழி இல்லை. உங்களுக்கு 10ஆம் ஆண்டுக்கு வந்தால் எஸ்என் என்று சொல்றது சம், மொத்த மாணவர்களின் எண்ணிக்கையை காண்றதுக்கு எனக்கு ஒரு சூத்திரம் இருக்கு. ஆனா இதை காண்றதுக்கு என்னட்ட சூத்திரம் இல்லை. உண்மையா சொன்னா இதுக்கு சூத்திரம் இல்லை. இதுக்கு வேற வேற கள்ள ஐடியாக்கள் கொஞ்சம் பயன்படுத்தலாம். முக்கோண எண் அந்த மாதிரியான கள்ள ஐடியாக்கள் பயன்படுத்தலாம். அந்த தூரத்துக்கு கள்ள ஐடியாக்களை பயன்படுத்துறதுக்கு இவர் கேட்டிருக்க கூடாது. இந்த கேள்வி கேட்டதால நாங்கள் என்ன செய்ய போறோம்டா, 10 உறுப்புகள் முதல் 10 நிறைகளிலும் உள்ள மாணவர்களை கண்டு கூட்ட வேண்டியதான். 9, 14, 19, 24, 29, அதை தாண்டி அங்காலையும் போகணும். அதை தாண்டி போனோம்டா 34, 39, அங்கால போனோம்டா 44, 49, அது இந்த ஆண்டுவோம் 54, 59. மொத்தம் 10 நிறைகளும் வந்தது. சரி, 54 தான் 10வதுன்னு 54. இவ்வளோத்தையும் நாங்கள் கூட்டுவோம். கூட்டுவோம் பிள்ளைகள். ஒன்றுக்களை கூட்டுறேன். ஒன்றுக்களை கூட்டினா 13, 22, 26, 35, 39, 48, 48 4 52, 52 9 61, 61 4 65, 5 எழுதி 6 மிச்சம். 7 8 10, 7 8 10, 12, 15, 15 18, 22, 26, 26 31. நாங்கள் கூட்டினது சரியாக இருந்தால் 315 மாணவர்கள் நின்றிருப்பார்கள் அப்படின்றது மாதிரி வரும். இல்லைன்னா இது இந்த பொதுத்தன்மையை வச்சு நாங்கள் கண்டுபிடிக்கிற மாதிரி யோசிச்சோம்டா, இங்கே எல்லா இடத்துலையும் 5 தர 1 சக 4, 5 தர 2 சக 4, 5 தர 3, இது ஒரு தேவையற்றது, இது கடுமையாக கஷ்டப்படுத்திடும். 5 தர 3 சக 4, அப்படியே நாங்கள் 10 உறுப்புலையும் இருக்கிறத கூட்ட போகிறோம். ஸோ 4 4 4 10 தரம் கூட்டுப்பட போகுது. 4 4 4 10 தரம் கூட்டுனா 40. 5 இந்த எத்தனை தரம் கூட்டுப்போனா இதில் 1, இதில் 2, இதில் 3ண்டா 10வது முக்கோணம், 10வது முக்கோணம் 55 தடவை 5 கூட்டுப்படும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. 10வது முக்கோணம் 55 தடவை 5 கூட்டுப்படும். ஸோ இதை பெருக்கினோம்டா 55க்கு 5 25, 25 போட்டு 2 மிச்சம், திரும்ப 25 2 27, 275 வரும். 275 40ஐயும் கூட்டணும். 5 11 ஒன்றை போட்டு ஒரு மிச்சம் 315. இதை விட எங்களுக்கு பெய்யாமல் அதை கூட்டி முடிக்கிறது உங்களுக்கு சுகமாக இருக்கும். ஏதோ ஒரு ஐடியாவில் 315 மாணவர்கள் இந்த பயிற்சியில் ஈடுபட்டார்கள் அப்படி என்று கண்டீங்களா பொருத்தமாக இருக்கும். உங்களுக்கு புள்ளி திட்டம் சொல்லிடுறேன் பிள்ளைகள், உங்களுக்கு எப்படி புள்ளி வழங்கப்பட்டிருக்கண்டா, முதலாவதுக்கு 2 மார்க்ஸ், முதலாவதுக்கு 2 மார்க்ஸ். இது எண்கோலத்தை நீங்கள் எண்கோலமாக தர்றதுக்கு 2 மார்க்ஸ். சரியாக 5 போட்டிருந்தா 2 மார்க்ஸ் கொடுங்க. அதே மாதிரி பொது உறுப்பு கண்டுபிடிச்சி தான் வர வேண்டியிருக்கும். அதுக்காண்டி தான் அந்த 3 மார்க்ஸ் கொடுத்துருக்கு. பொது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு 1 மார்க்ஸ், அதில் பிரதியிட்டு அந்த விடையை எடுக்கிறதுக்கு 2 மார்க்ஸ். இதை வேறு வழியிலையும் செஞ்சிருக்கலாம். எப்படியும் இங்கே எண்கோணம் மொத்தமாக விரிச்செழுதத்தானே வேண்டியிருக்கு. 54ன்றது எண்கோணத்தை எழுதி கண்டுபிடிச்சிருந்தாலும் கொடுங்க. அடுத்தது இது சமன்பாட்டில் பயன்படுத்தி செய்யணும்ன்றது எதிர்பார்க்கப்பட்டிருக்கு. நீங்கள் சமன்பாட்டில் பயன்படுத்தாட்டியும் பிரச்சனை இல்லை. சமன்பாட்டில் பயன்படுத்துறதுக்கு சமப்படுத்துறதுக்கு 1 மார்க்ஸ், அதை தீர்க்கிறதுக்கு 1 மார்க்ஸ், விடையை சமர்ப்பிக்கிறதுக்கு 1 மார்க்ஸ், 3 மார்க்ஸ். தனியாக 8வது நிறை என்ற விடை இருந்தால் 1 மார்க்ஸ் தான் வரும். ஒட்டுமொத்தத்தில் கூட்டி அந்த விடை எடுக்கிறதுக்கு 4 மார்க்ஸ் கொடுத்துருக்கு பிள்ளைகள். கொஞ்சம் கடுமையான கணக்கு. 4 மார்க்ஸும் கூட்டி தான் எடுத்துருக்கணும், கூட்டணுமன்றதை கண்டிருக்கணும். SN என்ற சூத்திரம் இருக்குது. அது 10ஆம் ஆண்டு என்ன படிக்க முடியல, அது தேர்ட் டேர்ம் சிலபஸ். 10ஆம் ஆண்டுலேயே தேர்ட் டேர்ம் சிலபஸ். மொத்தமாக ஒரு எண்கோணம், அதாவது கூட்டல் விருத்தி, கூடிக்கொண்டு போகிற எண்கோணத்தை இந்த மொத்த டோட்டல் காண்றதுக்கு ஒரு சூத்திரம் இருக்குது. இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரியும் கண்டிருக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் கண்டிருக்கலாம். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஓகேண்டா ஓகே. அந்த விடை இருந்தால் உங்களுக்கு 4 மார்க்ஸ். மொத்தமாக உங்களுக்கு 10க்கு எத்தனை புள்ளி அப்படின்றத நீங்கள் பதிவிடுங்க.